இந்த பதிவில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோங்க. அதனால வீடியோ முழுக்க கேளுங்க. லண்டன்ல இருக்கிற பிரபல பத்திரிகை ஒன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, ஜெயலலிதா உயிரோட லண்டன்ல தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, சசிகலாவும் நடராஜனும் சேர்ந்து ஜெயலலிதாவுக்கு பாய்சன் கொடுத்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்போ அடுத்த ரெண்டு நாள்லயே அவங்க லண்டனுக்கு வரவழைக்கப்பட்டதாகவும், இந்த எழுபத்தஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுடைய உடம்பை பதப்படுத்த தான் அவங்களுக்கு நாள் எடுத்ததா சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய உடம்பு லண்டனுக்கு போன ரெண்டு நாள்லயே மோடிக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னும், மோடிக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே சசிகலாவை எச்சரிச்சதாகவும் ஒரு பகிரங்க தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க அந்த லண்டன் பத்திரிகை. எதுக்காக இந்த எழுபத்தஞ்சு நாள் டிராமா அப்படிங்கறத அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவுடைய சொத்துக்களை அவங்க எடுத்துக்கிறதுக்காகவும் ஆட்சியை எடுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த எழுபத்தஞ்சு நாள் அவங்க இந்த விஷயத்தை மறைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மோடிக்கு தெரிஞ்ச உடனே சசிகலாவை எச்சரிச்சதுனால எழுபத்தஞ்சு நாள்ல சசிகலாவுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் முடிச்சுட்டு ஜெயலலிதா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுல மோடிக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மோடி வந்து இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே இந்த எழுபத்தஞ்சு நாள் சும்மா தான் இருந்திருக்காரு, அதனால மோடிக்கும் இதுல சம்பந்தம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசு துணையோடு தான் இந்த விஷயம் நடத்தப்பட்டிருக்கு. காரணம் பாத்தீங்கன்னா, அரசியல் ஆதாயத்துக்காக மோடி இந்த மாதிரி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி பகிரங்கமா அந்த நியூஸ்ல சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சுங்க. இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த நியூஸை கண்டிப்பா எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.
ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் உற்பத்தி விலையில் மிகுந்த தரத்துடன் வாங்க Kanchipuram Sri Kanchi Kamakshi silks and sarees வாங்க. தொடர்புக்கு nine seven one zero six nine three four nine two.